நோய் வந்ததுக்கு அப்புறமே நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நோய் வராமே நம்ம தடுத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுவார். அதுக்கு ஒரு பாட்டு இருக்கு. பால் உண்போம், எண்ணெய் பெறின் வெந்நீரில் குளிப்போம், பகல் புணரோம், பகல் துயிலோம், பயோதரமும் மூத்த ஏலம் சேர் குழலியரோடு இளம் வெயிலும் விரும்போம், இரண்டு அடக்கோம், ஒன்றை விடோம், இடது கையில் படுப்போம், மூலம் சேர் கறி நுகரோம், மூத்த தயிர் உண்போம், முதல் நாளில் சமைத்த கறி அமுதெனினும் அருந்தோம், ஞாலந்தான் அடைந்திடினும் பசித்தொழிய உண்ணோம், நமனார்க்கு ஏது சுவை நாம் இருக்கும் இடத்தே. இது வந்து தேரையர்னு ஒரு சித்தர் எழுதியிருக்கிறார். தேரையர்னா ஆக்சுவலாக தொல்காப்பியர். அவர் தொல்காப்பியம் எழுதுறதுக்கு முன்னாடி எழுதின பாட்டு இது. விளக்க சொன்னேன். பால் உண்போம். பால் சாப்பிடணும்னா நாட்டு மாட்டு பால். பால்னா இந்த பாக்கெட் பால் இல்லை, வெள்ளையா உள்ளதெல்லாம் கலந்து வருது இல்லை, அது இல்லை. நாட்டு மாட்டு பால் சாப்பிடுதேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எப்படி சாப்பிடலாம்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த தாய் இறந்து போயிட்டாக்கா அந்த பச்சிளங்குழந்தைக்கு அடுத்த உணவு வந்து பசும்பால் தான். அப்படிப்பட்ட பச்சிளங்குழந்தையை காப்பாற்றக்கூடிய உணவு வந்து இந்த மனித உடம்பை என்ன பண்ணிவிடும், அதனால சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பால் உண்போம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்லி சொல்கிறாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாக்க கண்டிப்பாக வெந்நீரில் தான் குளிக்கணும்னு சொல்கிறாங்க. எண்ணெய் விரின் வெந்நீரில் குளிப்போம், பகல் புணரோம். கணவன் மனைவி உடல் உறவு வந்து பகலில் கூடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. பகல் புணரோம், பகல் துயிலோம். பகலில் தூங்கவும் செய்யாது அப்படிங்கிறாங்க. தூங்காத, பகல் துயிலோம். பயோதரமும் மூத்த மூத்த பெண்களை திருமணம் செய்யாத அப்படிங்கிறாங்க. ஏன்னா கருங்குழலியாக இருந்தாலும் சரி, ஏழை மனத்தாலும் சரி, அந்த பொண்ணு நிறைய செல்வத்தோடு இருந்தாலும் சரி, சொந்தமாக இருந்தாலும் சரி, மூத்த பொண்ணு திருமணம் செய்யாது கண்டிப்பாக சொல்கிறாங்க. இவ்வளவு சயின்ஸ் இருக்குது அதுக்குள்ள. இளம் வெயில்னா காலை வெயில் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வாக்கிங் போக சொல்லி சொல்லி எல்லாம் வக்கு வக்குன்னு போய் இழைச்சு அந்த காலை வெயிலில் மயக்கம் போட்டு ப்ரெஷர் கூடி ரொம்ப பேர் வாக்கிங்லேயே மண்டையை போட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. வாக்கிங் நிறைய புறங்களை பார்த்தாக்கா அது சராசரி மரணம் நடந்துக்கிட்டே இருக்குது. அது என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்காம, ஏன்னா அந்த காலை வெயில் ஆகாது. இளமையிலும் விரும்பும். இரண்டு அடக்கம்னா மலமு நீரை எந்த காரணத்தை கொண்டும் அடக்காது அப்படிங்கிறாங்க. ஒன்றை விடோம்னாக்கா விந்தை அடிக்கடி செலவழிக்காதே அப்படிங்கிறாங்க. ஒன்றை விடோம். இடது கையில் படுப்போம். படுக்கும்போது இடது பக்கத்தில் காலை நீட்டி படுத்து தூங்க சொல்கிறாங்க. வேற எப்படியோ அப்படியோ எப்படியுமே படுத்து தூங்க சொல்ல, இடது பக்கம் காலை நல்லா நீட்டிக்கணும். நீட்டிட்டு உடம்பு வந்து லூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே தூங்க சொல்கிறாங்க. இடது கையில் படுப்போம். மூலம் சேர் கறி நுகரோம். எந்த கிழங்கு வகையிலையும் புசிக்காது அப்படிங்கிறாங்க. மூத்த தயிர் உண்போம். புளிச்ச தயிர் சாப்பிட சொல்கிறாங்க. முதல் நாளில் நேற்று சமைச்ச கறி வெஞ்சனங்கள் இருக்கு இல்லையா, சாம்பார், புளிக்கறி அதெல்லாம் வச்சு நம்ம இன்னைக்கு சுட வச்சு சாப்பிட்றோம் இல்லையா, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் சரி, அதை சூடு பண்ணி சாப்பிட்டாலும் சரி, ரெண்டுமே தப்பு. சாப்பிடவே சாப்பிடாத, அந்த அமிர்தமாக இருந்தாலும் சாப்பிடாத அப்படிங்கிறாங்க. ஏன்னா கேன்சர் வர்றதுக்கான ஒரு பெரிய காரணம் இந்த முதல் நாள் சமைத்த கறியை சாப்பிட்றதுல இருக்கு. ஞானம்தான் அடைந்துடணும், ஞானமே உனக்கு கிடைச்சிரும் சாப்பிடு அப்படின்னாலும் சரி, பசி இல்லாமல் சாப்பிடாத அப்படிங்கிறாங்க. பசி தொழிய உண்ணும். இப்படி இருந்தால் எம்மனுக்கு நம்ம இடத்துல வேலையே இல்லை, திரும்பி கூட பார்க்க மாட்டேன் ஏமன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடல்களுக்கு விளக்கங்கள் நான் சொல்கிறதே nammalvar க்கு ரொம்ப பிடிக்கும்.